திருச்சியில் மொழிப்போர் தியாகிகள் நினைவிடத்தில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மலர் வளையம் வைத்து வீரவணக்கம் செலுத்தினார். திருச்சி தெற்கு மாவட்ட கழகம் சார்பாக மொழிப்போர் தியாகிகள் நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. மொழிப்போர் தியாகிகள் வீர வணக்க நாளை முன்னிட்டு தென்னூர் உழவர் சந்தை பாலம் அருகிலிருந்து ஊர்வலமாக புறப்பட்டு தியாகிகள் நினைவிடத்தில் வீர வணக்க அஞ்சலி செலுத்தினர். மொழிப்போர் தியாகி சின்னசாமி, விராலிமலை சண்முகம் ஆகியோர் நினைவிடத்தில் திருச்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் தெற்கு மாவட்ட கழக நிர்வாகிகள் மலர் வளையம் வைத்து வீரவணக்கம் செலுத்தினர். இந்நிகழ்வில் கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ இருதயராஜ், மாநகர கழக செயலாளர் மண்டலக்குழு தலைவர் மதிவாணன், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் வண்ணை அரங்கநாதன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே என் சேகரன், சஃபியுல்லா மற்றும் மாவட்ட மாநகர பகுதி கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.